ஆரோக்கியத்தையும் அறுசுவையையும் தாரக மந்திரமாய் கொண்டு பாரம்பரிய கருப்பட்டியில் செய்த பக்குவமான பலகாரங்கள், தித்திப்பு நிறைந்த தின்பண்டங்கள், நலனும் நற்சுவையும் நிறைந்த தேநீரும் காபியும் உங்கள் ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில்.
எந்த அளவுக்கு ஆன்மீக பயணம் உங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா தெரியுது இந்த காலகட்டத்தில்?
ரொம்ப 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 முக்கியம்.
சார், உங்களுடைய முதல் ஆன்மீக பயணமும் இப்போ போயிட்டு இருக்க ஆன்மீக பயணமும் உங்களுக்கு எந்த மாதிரியான ஃபீல் கிரியேட் பண்ணுது சார்?
இல்லைங்க, முதல்ல போயிட்டு அதை அந்த அனுபவம் வந்து கிடைச்சது பிறகு தான் ஒவ்வொரு வருஷமும் நான் போகிறேன். ஒவ்வொரு வருஷமும் ஒரு புது அனுபவமாக இருக்கும்.
இந்தியாவுக்கு ஆன்மீகம் எந்த அளவுக்கு தேவைப்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்தியாவுக்கு இல்லைங்களா, உலகத்துக்கே ஆன்மீகம் தேவை. உலகத்துக்கே ஆன்மீகம் தேவை.
பல்வேறு பாகுபாடுகள் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ஆன்மீகம்ன்றது எதை குறிப்பிடுறது நீங்க கருதுறீங்க?
ஆன்மீகங்கிறது வந்து சாந்தி, சமாதானம், ஓகே, கடவுள் நம்பிக்கை. Thank you.
ஒரு புது இந்தியா பிறக்கும்னு நினைக்கிறீங்களா இந்த உங்களோட ஆன்மீக பயணத்துக்கு பிறகு? எந்த அளவுக்கு ஆன்மீக பயணம் உங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா தெரியுது இந்த காலகட்டத்தில்?
ரொம்ப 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 முக்கியம்.
சார், உங்களுடைய முதல் ஆன்மீக பயணமும் இப்போ போயிட்டு இருக்க ஆன்மீக பயணமும் உங்களுக்கு எந்த மாதிரியான ஃபீல் கிரியேட் பண்ணுது சார்?
இல்லைங்க, முதல்ல போயிட்டு அதை அந்த அனுபவம் வந்து கிடைச்சது பிறகு தான் ஒவ்வொரு வருஷமும் நான் போகிறேன். ஒவ்வொரு வருஷமும் ஒரு புது அனுபவமாக இருக்கும்.
இந்தியாவுக்கு ஆன்மீகம் எந்த அளவுக்கு தேவைப்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்தியாவுக்கு இல்லைங்களா, உலகத்துக்கே ஆன்மீகம் தேவை. உலகத்துக்கே ஆன்மீகம் தேவை.
பல்வேறு பாகுபாடுகள் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ஆன்மீகம்ன்றது எதை குறிப்பிடுறது நீங்க கருதுறீங்க?
ஆன்மீகங்கிறது வந்து சாந்தி, சமாதானம், ஓகே, கடவுள் நம்பிக்கை. Thank you.
ஒரு புது இந்தியா பிறக்கும்னு நினைக்கிறீங்களா இந்த உங்களோட ஆன்மீக பயணத்துக்கு பிறகு? எந்த அளவுக்கு ஆன்மீக பயணம் உங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா தெரியுது இந்த காலகட்டத்தில்?
ரொம்ப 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 முக்கியம்.
சார், உங்களுடைய முதல் ஆன்மீக பயணமும் இப்போ போயிட்டு இருக்க ஆன்மீக பயணமும் உங்களுக்கு எந்த மாதிரியான ஃபீல் கிரியேட் பண்ணுது சார்?
இல்லைங்க, முதல்ல போயிட்டு அதை அந்த அனுபவம் வந்து கிடைச்சது பிறகு தான் ஒவ்வொரு வருஷமும் நான் போகிறேன். ஒவ்வொரு வருஷமும் ஒரு புது அனுபவமாக இருக்கும்.
இந்தியாவுக்கு ஆன்மீகம் எந்த அளவுக்கு தேவைப்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்தியாவுக்கு இல்லைங்களா, உலகத்துக்கே ஆன்மீகம் தேவை. உலகத்துக்கே ஆன்மீகம் தேவை.
பல்வேறு பாகுபாடுகள் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ஆன்மீகம்ன்றது எதை குறிப்பிடுறது நீங்க கருதுறீங்க?
ஆன்மீகங்கிறது வந்து சாந்தி, சமாதானம், ஓகே, கடவுள் நம்பிக்கை. Thank you.
ஒரு புது இந்தியா பிறக்கும்னு நினைக்கிறீங்களா இந்த உங்களோட ஆன்மீக பயணத்துக்கு பிறகு? எந்த அளவுக்கு ஆன்மீக பயணம் உங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா தெரியுது இந்த காலகட்டத்தில்?
ரொம்ப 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 முக்கியம்.
சார், உங்களுடைய முதல் ஆன்மீக பயணமும் இப்போ போயிட்டு இருக்க ஆன்மீக பயணமும் உங்களுக்கு எந்த மாதிரியான ஃபீல் கிரியேட் பண்ணுது சார்?
இல்லைங்க, முதல்ல போயிட்டு அதை அந்த அனுபவம் வந்து கிடைச்சது பிறகு தான் ஒவ்வொரு வருஷமும் நான் போகிறேன். ஒவ்வொரு வருஷமும் ஒரு புது அனுபவமாக இருக்கும்.
இந்தியாவுக்கு ஆன்மீகம் எந்த அளவுக்கு தேவைப்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்தியாவுக்கு இல்லைங்களா, உலகத்துக்கே ஆன்மீகம் தேவை. உலகத்துக்கே ஆன்மீகம் தேவை.
பல்வேறு பாகுபாடுகள் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ஆன்மீகம்ன்றது எதை குறிப்பிடுறது நீங்க கருதுறீங்க?
ஆன்மீகங்கிறது வந்து சாந்தி, சமாதானம், ஓகே, கடவுள் நம்பிக்கை. Thank you.
ஒரு புது இந்தியா பிறக்கும்னு நினைக்கிறீங்களா இந்த உங்களோட ஆன்மீக பயணத்துக்கு பிறகு?